நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். kanni rasi மற்றும் kanni லக்ன அன்பர்களுக்கு எப்படி இந்த காலகட்டத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் உங்களுக்கு சொல்றேன். இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா இப்போ நீங்க இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து ஒரு தங்க தாம்பாளத்துல உட்கார்ற மாதிரி. வரக்கூடிய காலகட்டம் அப்படி இல்லை. பல கிரகங்களுடைய மாற்றம் வந்து அவ்வளவு சரியாக இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? உங்களுக்கே தெரியுமே, இந்த காலகட்டத்தை பிரமாதமா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது kanni rasi kanni லக்ன அன்பர்களே. சரி, ராகு கேது மட்டும்தாங்க இப்போ உங்களுக்கு ஒரு தடுமாற்றம். எது எடுத்தாலும் டிலே ஆகுது ஒத்துக்கிறேன், எது எடுத்தாலும் பிளாக் ஆகுது ஒத்துக்கிறேன். நீங்க நினைச்ச மாதிரி மூவ் ஆகல, ஆனா முடிச்சிட்டீங்க இல்லையா? அப்படி இருக்க போறது இல்லை இந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம், மார்ச் எண்டு. அதனால நான் ஏப்ரல் அப்படின்றத ஃபார் கிராண்டடா எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் என்ன தெரியுமா? தயவு செஞ்சு எல்லா விஷயத்துலையும் ஸ்பீட் எடுங்க kanni rasi kanni லக்ன அன்பர்களே. இப்பவே நிறைய உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஆங்கிள்ஸ் வந்து காமிச்சிட்டே இருக்கு. நிறைய பேரு நிறைய விஷயத்தை ஜெயிச்சிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பக்குவம் kanni rasi kanni லக்ன அன்பர்களுக்கு வந்திருக்கு. யாராக இருந்தாலும் இந்த பூமியில யார் பிறந்தாலும் மைனஸஸ் அண்ட் பிளஸஸ் ஆல்வேஸ் இருக்கு. அதுல இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, எந்த மைனஸை எப்படி தள்ளி வைக்கணும், அதை தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப பாசிட்டிவ் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்க வந்து மைனஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்க இப்ப போறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஃபோக்கஸ் ஆன் பாசிட்டிவ், மற்றது எல்லாமே நெகட்டிவா தள்ளி வச்சுட்டு நீங்க பல விஷயத்த நீங்க பிரமாதமா பண்ணி, அதாவது எப்படின்னா இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஐடியாஸ் எல்லாம் நீங்க சூப்பரா பண்ணி நீங்க வந்து sani peyarchiக்கு பிறகு நிதானம் அதை எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கணுமே ஒழிய அப்ப கடன் வாங்கி இன்னும் பண்ணிக்கலான்ற ஒரு தாட் ப்ராசஸ் வேண்டாம். ஆனா இப்பவே நீங்க யார்கிட்டெல்லாம் ஆர்டர்ஸ் வாங்கணுமோ, எந்த ஒரு விஷயமெல்லாம் பிசினஸ் அபிவிருத்திக்காக நீங்க பண்ணினால் லாங் ஸ்டேல இருக்குமோ, ஏன்னா ஆறாம் வீட்டு சனி எல்லாம் கொடுத்து வச்ச வரப்பிரசாதம். அது மட்டுமா, குருனுடைய பார்வை டைரக்ட் ஆக்சஸ்ல அப்படி இருக்கும்போது கேதுனுடைய எந்த ஒரு மைனஸுமே நீங்க பார்க்கலையே. kanni rasi kanni லக்ன அன்பர்களே, இவ்வளவு நல்லது இருந்தும் நீங்க அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்நேரமே பார்த்திருக்கணும் நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை. சரி, இது வரைக்கும் பார்க்கலன்னா என்ன பண்ணணும்? உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்ட்டியோ அல்ல குடும்ப அஸ்ட்ராலஜர்ட்டியோ போய் ஒய் அப்படின்னு கேட்டுக்கோங்க. சி, இதெல்லாம் இப்படித்தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. பட் ஏன் நடக்கலை அப்படின்னா அதுக்கு உண்டான, ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் ஒரு டேப்லெட் கொடுக்குறாரு டாக்டர், சரியாயிடுது. சிலருக்கு நடக்கலை அப்படின்னா திரும்பி டாக்டர்கிட்ட போய் நீங்க ரீகன்சல்டிங் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்க கேட்டு இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம்ன்றது இனி சில நாட்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, அஞ்சு வருஷத்துக்கு இல்லை. அப்போ இதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்? எல்லா விஷயத்துக்குமே இது பாசிட்டிவான ஒரு காலகட்டம்ங்க. குரு டாப், சனி டாப். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்க தப்பா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, பெரிய லோன் வாங்கிடுறீங்க அப்படின்னா கூட இப்போ சனியும் குருவும் அங்க பக்கத்துல இருந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும். அந்த எச்சரிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லை, கரெக்டா வழி நடத்தி எடுத்துட்டு போகும். வாழ்க்கையில முன்னேறோம் அப்படின்னா கரெக்டா வழி நடத்துபவர் இருந்தா தான், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அந்த ரைட் ஹேண்ட்ஸ்ல நீங்க இப்போ இருக்கிறீங்க, அப்ப அந்த ரைட் ஹேண்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்களா, டக் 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 டக்குன்னு முடிக்க பாருங்க, புரியுதுங்களா? இப்போ போய் இது வேண்டாம், நான் வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு போறதுக்கு உண்டான காலகட்டம் இல்லை. ஸோ உங்களுடைய ஃபினிஷிங் பாயிண்ட்டை ஃபோக்கஸ்டா இருக்கணும். எதை எப்படி ஸ்பீடா எடுக்கணும், எதை எப்படி முடிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாம் இப்போ தானாக கிரகங்கள் வந்து பாசிட்டிவா இருக்கும், அமையும். ஸோ எப்பயுமே நல்ல நேரம் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நே நல்ல நேரம் காலத்துல தான் நீங்க இருக்கீங்க மார்ச் எண்டு வரைக்கும். ஸோ நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மைண்ட்ல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருட பலன் சொல்லுவேன்ல, அதை நீங்க பாருங்க, அதுல நான் சொல்றேன். இப்ப இதை கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம். இப்போ நீங்க உங்களை எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், உங்களை ஸ்பீடப் பண்ணிக்கணும். எக்ஸசைஸ் காலையில எந்திரிச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்றது நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாம் சூப்பரா பண்ணும் இல்லைங்களா, அத்தனை விஷயத்தையும் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி வயசாயிடுச்சு, உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்போ நீங்க டாக்டர்கிட்ட போய் உள்ளது உள்ளவாரி உங்களுக்கு வழி நடத்தி அவங்க மேபி வேற ஒரு மெடிசன் கொடுத்து கரெக்ட் பண்ணலாம், அல்லது வேற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கே உங்களுக்கு அனுப்பலாம். அப்படி எது எடுத்தாலுமே நீங்க தள்ளி போடாம, தள்ளி போடுதல் அப்படின்றது நடக்கும். ஏன்னா ராகு கேதுவினால். ஆனா அதையும் மீறி நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த ஒரு சிறு முயற்சி பெரிய லெவல்ல சக்சஸ் கொண்டு போயிடும் kanni rasi kanni லக்ன அன்பர்களே. சோ நீங்க வந்து இப்போ உங்களுடைய ராசியையும் பார்த்துக்கணும், லக்னத்தையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு முக்கியமான வின்னிங் சீக்ரெட் சொல்றேன். இது ரொம்ப ரொம்ப சின்னது, ஆனா பெரிய பிரமாதமான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். என்னன்னா, எப்பயுமே நல்ல காலத்துல சிலதை தொட்டுட்டோம் அப்படின்னா ஜெயிப்போம் இல்லையா? அந்த மாதிரி என்னென்ன நம்மளால முடியும் அப்படின்றத அஞ்சு வருஷத்துக்கெல்லாம் யாருனாலையும் பிளான் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு ரூபா காயினாக ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில், மஞ்சள் அப்படின்றது ஒரு சுபமான ஒரு விஷயம். மஞ்சள் துணியில், அதாவது எப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா மஞ்சள் கலர் நைலான் துணியை வாங்கிடுறீங்க. நோ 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 நோ, மஞ்சள் காட்டன் துணி வாங்குங்க. அதில் மஞ்சள் தண்ணியில் நினச்சி காய வச்சு அதுக்குள்ளே அந்த சில்லற காசை வச்சு நீங்கள் ஒரு ஓலைக்கூடை, சிம்பிள் ஓலைக்கூடை அதில் நீங்கள் வச்சு, அல்லது ஒரு மரப்பெட்டியில் நீங்கள் வச்சு இப்போ இருந்தே டெய்லி போகக்கூடிய கோயிலுக்கோ அல்லது எந்தெந்த கோயில் போகிறீங்களோ அங்கெல்லாம் சுவாமி பாதத்தில் வச்சு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. இது ஒரு மிக பொக்கிஷமான ஒரு வரம் வாங்கின மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வரம் நீங்கள் என்ன கேட்கணும்னா, எல்லா விஷயத்துலையும் முன்னாடி இருந்து காரியங்களை சுபமாக முடிச்சு கொடுக்க வரம் கொடுங்கன்னு கேட்டு வரம் வாங்கிட்டு வந்துருங்க. அதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் இனி வரக்கூடிய அஞ்சு வருஷத்தினுடைய காலகட்டத்தின் போது நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும், உங்கள் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சுப காரியம் அது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற எந்த ஒரு செயல்லையும் இதிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து நீங்கள் அதோட சேர்த்து நீங்கள் ஃபீஸ் கட்டிடுங்க, கல்யாணத்துக்கு செலவு பண்ணிடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது முன்னாடி ஒரு சுபர் இருந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் இதை பண்ணுங்க. இதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய சிலர் வந்து சொல்றது உண்டு என்னன்னா, கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்கள், மேடம் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா படுத்தா தூக்கமே வரலையே அப்படின்னு சொல்றீங்க. அது ஆங்ஸைட்டியா நான் நிறைய பேருக்கு பார்க்குறேன். என்னன்னா எல்லாமே நடக்கும்போது கூட சிலருக்கு வந்து அது ஏத்துக்க முடியல. அப்படிப்பட்டவங்களுக்கும் ஒரு வின்னிங் சீக்ரெட் சொல்றேன். நீங்க படுக்கிற பெட்ரூம்னுடைய நார்த் ஈஸ்ட் கார்னர்ல ஒரு பிளாஸ்டிக் ஆர் கிளாஸ்ல நீங்க அரை அளவுக்கு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் ஒரு பிடி கல்லுப்பு போட்டு அப்படியே விட்டுருங்க. டெய்லி அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க, ஒரு வாஷ் பேஷன்ல ஊற்றிடுங்க. இது உங்க கையில படாம மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களும் போயிடும். அதே மாதிரி கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் படிப்படிப்படியா முன்னேறி வந்துட்டே இருக்கீங்க. பிரச்சனை இல்லாம இல்லை, பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்க தள்ளி வச்சுட்டு முன்னாடி நீங்க போயிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை பார்த்து நிறைய திருஷ்டிகள் இருக்கு. கண் திருஷ்டின்னு ஒரு பதிவே போடலாம், அந்த அளவுக்கு எல்லாரும் மாட்டிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த திருஷ்டியை போக்குறதுக்கு சிம்பிளா உப்பு சுத்தி போட்டுக்கோங்க. இன்னொன்னும், நீங்க இருக்கிற வீட்டில் ஆஃபீஸ்ல நைட்டு ஒரு அகல் விளக்குல ஒரு மூணு, that is என்ன சொல்றதுன்னா சிங்கிள் டிஜிட்ல வர மாதிரி, அதாவது ஆட் நம்பர்ஸ்ல ஒரு கிராம்பு, மூணு கிராம்பு, அஞ்சு கிராம்பு உங்களுடைய ஏரியாவை வச்சு நீங்க அதுல ஒரு பச்சை கற்பூரம் போட்டு நீங்க வந்து ஒரு இது பற்ற வச்சிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போக்கிடும். எப்பயுமே ஃப்ராக்ரன்ஸ்க்கு அவ்வளவு பவர் இருக்கு. ஸோ நீங்கள் தூங்கும்போது அந்த ஒரு எனர்ஜி வந்து உங்கள் பிரெயினுக்கு போய் அதை வந்து உங்களுக்கு பிரகாசமாக பண்ணிடும். இந்த மாதிரி டூல்ஸை கண்டிப்பாக வந்து kanni rasi kanni லக்ன அன்பர்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எவ்ரிடே ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, புரியுதுங்களா? ஸோ புதன் அப்படின்றது தான் அதிபதி. ஸோ மகாவிஷ்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மதுரை மீனாட்சி அம்மனுடைய பஞ்சாட்சரம் கேளுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க kanni rasi kanni லக்ன அன்பர்களே. Wish you something excellent for next five months. It is in your hands. Okay, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.